Nediyon வணக்கம். இன்று நாம் காண இருப்பது திருச்செந்தூரில் அனைவருக்கும் தெரியும் ஆறுபடை வீடுகளில் ஒன்றான இரண்டாம் படை வீடு செந்தில் ஆண்டவரின் அரசாங்கம். அந்த கோவில் கடற்கரையில் அமைந்துள்ளது. ஆனால் அங்கு ஒரு மிக பண்டைய கால துறைமுகம் ஒன்று இருந்தது. அதை பத்தி நிறைய பேத்துக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியல. அந்த கோவிலுக்கு சற்று வடக்காக சில கிலோமீட்டர் தொலைவு கூட கிடையாது. அதை நீங்க இந்த துறைமுகத்துல இருந்து பார்த்தப்ப பாருங்க, அந்த கோயில் தெரியுது. கோயில்ல இருந்து பார்த்தா அந்த துறைமுகத்தை பார்க்க முடியும். வடக்கு பக்கமா இந்த துறைமுகம் பண்டைய காலத்தில் இருந்தது. அதாவது தாமிரபரணியில் ஒரு கிளையாக இங்கு வந்து கடலில் கலக்கின்றது. அந்த இடத்தில் இந்த துறைமுகம் வீரபாண்டிய பட்டணம் என்று அழைக்கப்பட்ட துறைமுகம் 1250கள் வாக்கிலிருந்து 1400கள் வாக்கி கிட்டத்தட்ட 150 ஆண்டுகள் இந்த துறைமுகம் நல்ல நிலையில் செயல்பட்டதாக தெரிகின்றது. அப்பொழுது ஆட்சியில் இருந்த, அதாவது முதலாம் சடையவர்மன் சுந்தரபாண்டியனின் தம்பியான இரண்டாம் சடையவர்மன் வீரபாண்டியன் ஆட்சியில்தான் இந்த துறைமுகம் மிக நல்ல முறையில் செயல்பட்டதாக தெரிகின்றது. அப்பொழுது ஏற்றுமதி இறக்குமதி இங்கிருந்து நடந்திருக்கின்றது. மிக அழகான முறையில் இங்க அந்த ஏற்றுமதி இறக்குமதி நடைபெற்ற பிறகு, அதாவது மதுரை பாண்டியர்களின் கைகளிலிருந்து இழந்த பிறகு இந்த துறைமுகம் சற்று பின்னடைவை சந்தித்துள்ளது. காயல்பட்டணம் மற்றும் குலசேகரப்பட்டினம் ஆகிய துறைமுகங்கள் மிகப்பெரிய அளவில் அன்று நல்ல முறையில் செயல்பட்டிருக்கின்றன. அன்றிலிருந்து இந்த துறைமுகம் அழிவை சந்தித்துள்ளது. அதாவது வளர்ச்சி இல்லாமல் போய்விட்டது. இப்பொழுது சில கிலோமீட்டர் கூட கிடையாது, அந்த திருச்செந்தூர் கோவிலுக்கு வடக்கு புறமாக காணப்படுகின்றது. இங்கு ஒரு மீன்பிடி துறைமுகம் இப்பொழுது இருக்கின்றது. பார்க்காதவர்கள் அங்க போய் பார்த்துக்கோங்க. அந்த ஆறானது கடலில் கலக்கும் முகத்துவாரத்தில் அது அமைந்துள்ளது. இது 150 ஆண்டுகள் பாண்டியர்களின் ஆட்சியின் கீழ் மிக சிறப்பாக செயல்பட்ட ஒரு துறைமுகமாக இருக்கின்றது. இப்பொழுது அங்குதான் இருக்கின்றோம். இதுதான் அந்த ஆறு வந்து கடல்ல கலக்கிற இடம். மணல் திட்டுகளாக காணப்படுகின்றது.